கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் பாருங்க. உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார், உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது உன் பாதைகள் செவ்வைப்படுத்துவார். அது எப்படி பழிகளெல்லாம் உண்மையை அவரை அவரை எப்படி நினைச்சிட்டு இருக்க முடியும்னு நீங்க நினைச்சா, நான் சொல்றேன், தாராள நினைச்சிட்டு இருக்கலாம். போகும்போதெல்லாம் தோத்திரம் பண்ணுவோம். வாகனத்துல போகும்போது ஒரு தோத்திரம் பண்ணுவோம். கார் ஓட்டிட்டு இருப்போம், தோத்திரம் பண்ணலாம். அதுக்கு முன்னால நீங்க கிளம்பும் போது ஒரு வார்த்தை சொல்லி ரெண்டு வார்த்தை சொல்லி ஜெபிங்க. அதான் வசனம். ஆண்டவரே, வழிகள்லாம் உங்களை நினைச்சிருக்கப்பா, எங்க பாதையில செவ்வை பண்ணுங்க. அதான் ஆபிரகாம் அழகா சொல்லுவார் எலியேசர்ட்ட, நான் வழிபடும் தேவன், நான் நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். பாருங்க, எலியேசருக்கு லாபான் இருக்க இடம் தெரியாது, ஆனா காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். போன உடனே அந்த பெண், நான் உங்களுக்கு குடி, நீங்க குடிக்க தண்ணி தாரேன், ஒட்டகத்துக்கு தண்ணி தாரேன். ஒரு ஒட்டகத்துக்குன்னா பரவாயில்ல, நாற்பது ஒட்டகத்துக்கு. நமக்கு சயின்டிபிக்கா தெரிஞ்சது ஒரு ஒரு ஒட்டகம் குறைந்தபட்சம் நாற்பது குடம் குடிக்கும். அவ எத்தனை குடம் சளைக்காம, அதாங்க கர்த்தர் அந்த இருதயத்தை அங்க வைத்திருப்பார். இதுவரை உங்கள்ட்ட பேசாம இருந்திருப்பாங்க, இன்னைக்கு உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இதுவரை உங்களை கண்டுக்கிடாம இருந்திருப்பாங்க, உங்க அலுவலகத்துல உங்களை மதிச்சிருக்கவே மாட்டாங்க. இன்று உங்களை தேடி வந்து மரியாதை செலுத்துவாங்க. அந்த நாள் உயர்வின் நாளா இருக்கும். ஏன்னா அதுக்குதான் சங்கீதக்காரர் சொல்லுவாங்க, உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி தூதர்களை கட்டளையிடுவேன், உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வார்கள். இப்ப நீங்க போற வாகனத்தையும் உங்களையும் கர்த்தர் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வார். யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபதுல சொல்லுவார், வழிகளெல்லாம் உங்களை பாதுகாக்கவும் உங்களுக்குன்னு ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி வைத்தார், அந்த ஸ்தானத்துல கொண்டு சேர்க்கவும் தூதன் அனுப்புவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சுல சொல்லியிருப்பார் பாருங்க, உன் வழியை கர்த்தர்ட்ட ஒப்புக்கிட்டு அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். போறதுக்கு முன்னால ஆண்டவரே இந்த இந்த திட்டம்பா, இந்த வழியை வாய்க்க பண்ணுங்கன்னு ஒரு ஜெபத்தை பண்ணி பாருங்க. அவர் கையில கொடுத்துட்டீங்கன்னா உங்க காரியம் அப்படி அழகா வாய்க்க பண்ணிருப்பார். எங்களால தகப்பனே ஆண்டவரே, வழிகளெல்லாம் உம்மை நினைத்துக் கொள்ளுகிறோம் அப்பா. அங்க எங்களுடைய பாதைகளை செவ்வை பண்ணுகிற கர்த்தர், எங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர், இன்னைக்கு எங்க எந்த காரியமாய் போறாங்களோ, திருமண காரியமா இருக்கலாம், வீடு செட்டில்மெண்ட்டுக்கு போகலாம், பத்திரம் பிடிக்க போகலாம், மருத்துவமனைக்கு போகலாம், பேங்கிங் லோன் காரியத்துக்காக போகலாம், இன்டர்வியூக்கு போகலாம், ஆண்டவரே கடனை கொடுக்க போகலாம். எந்த காரியமாய் போனாலும் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி அற்புதம் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.